வணக்கம் நண்பர்களே. அதிமுகவை annamalai பாராட்டியது ஏன்? கூட்டணி சாத்தியமா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Rajagambeeran.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு கட்சிகள் போராட்டம் நடத்திட்டு வருது. அதிமுக அது பல்வேறு விதங்களில் போராட்டம் நடத்தினது. முக்கியமாக ஒரு வணிக வளாகத்தை நடத்துச்சு. இது annamalai பாராட்டியிருக்கிறார். அதிமுகவை annamalai பாராட்டியது ஏன்?
உலகத்துக்கே தெரியும், வேறு கதி இல்லை, வேறு வழி இல்லை, பாஜக கரை ஏறாது, கரை சேராது என்பதை நாடாளுமன்ற தேர்தலிலே பர்சன்டேஜை தான் சொல்ல முடிந்ததை தவிர வெற்றி வாய்ப்பு பெறவே முடியவில்லை, வெற்றிக்கு சாத்தியமே இல்லை. இப்பொழுதாவது ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், காந்தி போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த சட்டமன்ற உறுப்பினர்களையும் வருகிற தேர்தலிலே இழக்கக்கூடிய வாய்ப்பு பாஜகவிற்கு இருக்கிறது. எனவே annamalaiக்கு இந்த கட்சியை நடத்துவதற்கு தகுதி இல்லை, அவருக்கு யதார்த்தமே புரியவில்லை, அவர் தேவையில்லாத ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் என்று நான் சொல்லலை, பாஜகவை சேர்ந்த சக தலைவர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க யார்கிட்ட சொன்னாங்க?
ஒரு புகைச்சல் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் அதை விமர்சனமாக முன்வைக்கிறார்கள்.
யார்கிட்ட சொன்னாங்க? அதை அப்படியே நிறுத்திட்டாங்களே, எலெக்ஷனுக்கு அப்புறம் சொன்னாங்க.
அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஒரு கட்சிக்காரங்க உள்ளிருந்து சொல்லுகிற விமர்சனம் என்பது ஒரு எல்லைக்குள்ளதான் சொல்ல முடியும். பகிரங்கமாக annamalaiயை நீக்க வேண்டும்னு சொல்ல முடியும்.
இல்லையேப்பா,
அதற்கான வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
annamalaiயை நீக்குவதற்கான வேலை திட்டம் நடக்குதா?
annamalaiயை நீக்க வேண்டும் என்று அந்த கட்சியில உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது.
அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு.
அப்படி காட்டி கொள்கிறார் அவர். அவர் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனைக்கு சட்டப்பூர்வமாக போராடாமல், மக்களை திரட்டி போராடாமல், நான் சாட்டையால் அடிச்சுக்குவேன், செருப்பு போட மாட்டேன், நான் 48 நாள் விரதம் இருக்கிறேன்னு சொன்னதிலேயே அவர் அரசியலுக்கு அருகதையற்ற, அவருக்கு எந்த விதமான அருகதையும் அவருக்கு இல்லை.
ஒரு வித்தியாசமான அரசியல் முன்வைக்கிறார். தன்னை சாட்டையில் அடித்துக் கொள்வது என்பது புதிதல்ல. பல்வேறு மதத்தினரும் பல்வேறு கட்சியினரும் தங்களை வருத்தி கொண்டு போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள். அந்த மாதிரி annamalai செஞ்சிருக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க கவனம் பெற்றாரு.
இந்திய அளவுல அரசியல், இந்திய அரசியல் வரலாற்றிலே சாட்டையால் அடித்துக் கொண்டது கலைக்கூத்தாடிகளை கழித்து விட்டு யாராவது ஒரு அரசியல் தலைவர் சாட்டையால் தன்னை அடித்துக் கொண்டாருன்னு யாராவது சொல்ல முடியுமா?
இல்ல, ஒரு வித்தியாசமான அரசியலை முன்வைக்கிறாரு. மக்கள் கவனத்தில்
அது உண்மையா இருக்கும் பட்சத்துல ஏன் உண்மையான சாட்டையில அடிக்கலைன்னு ஒரு பல பேர் கேள்வி கேட்கிறாங்கல்ல. உண்மையான சாட்டையில அடிக்கும் போது எப்படி இருக்கும்? நீங்க ரொம்ப மல்லிகைப்பூவை விட மென்மையான நூல் இலைகளால அப்படியே ஒரு பூணூல் கொத்து மாதிரி நல்ல நூல் மெலிசான ஒரு பருத்தி நூல் மாதிரி இருக்கிறதுல வச்சு நீங்க அப்படியே அடிக்கிறீங்களே, அது எந்த அது அந்த இது ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கக்கூடிய டம்மி சண்டை காட்சிகளுக்கு வச்சிருக்கிறது மாதிரி இருக்காது. ஒரிஜினல் இதே கிடையாது. அது அரசியல்ல கூட நீங்க ஒரிஜினலா இல்ல, சாட்டையும் ஒரிஜினலா இல்ல, நீங்க பேசுறதும் ஒரிஜினலா இல்ல, ஏதாவது ஒண்ணுல நீங்க உண்மையா இருங்கன்னு தான் நாங்க சொல்ல வரோம்.
ஒரிஜினல் இருந்தா தான் ஒத்துப்பீங்களா?
ஆனா இதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களுடைய கவனத்தை அவர் ஈர்த்து விட்டார். அவர் ஒரு வித்தியாசமான அரசியல்வாதி. நீங்க சொன்னீங்க கட்சியில நிறைய பேர் அவருக்கு எதிராக முணுமுணுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு.
ஏங்க
ஒரு நிமிஷம். ஆனா கட்சிக்காரங்க வாயை அடக்க வச்சுட்டார், அவருடைய சொந்த கட்சிக்காரங்க வாயை.
அதாவது அந்த உண்மையாகவே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கிறதுக்கு பதிலாக அரசியலில் ஒரு மாபெரும் கோமாளி என்று கூட இருக்கிறவனே சிரிக்கிறான். பின்னாடி அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவனுக்கு சாட்டை வாங்கி கொடுத்தவனே சிரிக்கிறான். ஒரு காமெடி பீஸா தன்னை ஆக்கி கொள்வது, உலகத்துல தன்னை வந்து ஒரு கோமாளியாக மாற்றிக்கொண்ட ஒருத்தர், ஐபிஎஸ் படித்த ஒருத்தர் வந்து தன்னை கலைக்கூத்தாடியாக கருதி கொள்கிறார் என்பது வந்து எப்படி ஒரு ஆரோக்கியமான அரசியலுடைய அடையாளம்? நான் கேட்கிறேன், அடுத்த போராட்டம் என்ன? கம்பி மேல நடக்க போறாரா? அடுத்த போராட்டம் என்ன? நான் கேட்கிறேன், என்ன அடுத்த வித்தை ஏதாவது காட்ட போறாரா? என்ன வித்தை காட்ட போறாரு? நான் கேட்கிறேன்.
இல்ல, அவர் அரசியல் ரீதியாக பார்க்காதீங்க, ஆழ் மனசுல இருந்து வந்திருக்கு அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறார்.
அப்ப தமிழ்நாட்டுக்கு நிரந்தர என்டர்டைன்மெண்ட் தான் வந்து annamalaiயா? அரசியல்வாதிகள்ல கோமாளித்தனம் பண்றது மூலமா நீங்க சோசியல் மீடியாவுக்கு ட்ரெண்டிங் ஆகிறீங்களே தவிர இது மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க இதனால நான் கேட்கிறேன், நீங்க சாட்டையில அடித்துக் கொண்டதுனால இனிமே பாலியல் குற்றம் நடக்காதா?
இந்த விஷயத்தில் அண்ணா பல்வேறு
இவர் சாட்டையில் அடிச்சதுனால இனிமே பாலியல் குற்றம் நடக்காது. நான் கேட்கிறேன், இப்ப மணிப்பூர்ல
அப்படி எப்படி கேட்கலாம் சொல்லுங்க. நீங்க யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க கேட்டீங்க இனிமேல் பாலியல் குற்றம் நடக்காதா அப்படின்னு. யாரா இருந்தாலும் தனி மனிதரோ அரசாங்கமோ அந்த மாதிரி கேட்கலாமா?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, மணிப்பூர்ல பாலியல் ரீதியாக வந்து அந்த பழங்குடியின பெண்களை வந்து நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக வரவழைத்தார்களே அந்த வெக்கம் கட்டவங்க, அந்த பாஜக காரங்க செஞ்ச தவறுக்கு அன்னைக்கெல்லாம் நீங்க ஏன் சாட்டையில் அடிக்கலன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, அது கட்சிக்காரங்க செயல். அங்க இருக்கிற இன பிரச்சனை அது. நீங்க ஒரு கட்சியை நீங்க குற்றம் சுமத்த முடியாது.
அப்ப திமுக அரசாங்கத்துல எது நடந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது, பாஜக சார்ந்த ஆளுகிற மாநிலங்கள்ல தவறு நடப்பது கண்டிக்கத்தக்கது அல்ல. அதான அர்த்தம்.
எல்லாருமே கண்டிக்கிறாங்களே. அவர் annamalai கண்டிச்சிருக்க மாட்டார்.
எப்படி கண்டிச்சாரு? நான் கேட்கிறேன், அந்த காஷ்மீர்ல வந்து ஆசிபா என்கிற சிறுமியை வந்து கோவில்ல வச்சு வன்புணர்வு செய்து கொலை செய்தார்கள். புனிதமான இடம் என்பதால் கோவிலை தவிர மற்ற இடங்களில் தேடினேன் அந்த தகப்பன் சொன்னானே, அன்றைக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக நிற்காமல் அதற்கு காரணமானவர்களுக்கு ஆதரவாக ஊர்வலம் போனாங்களே, அன்றைக்கு annamalai வந்து கண்டித்திருக்கிறாரா?
தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு, அவருடைய அரசியல் என்ன, அது முக்கியமா சொல்லணும்.
அப்ப பாஜக தேசிய கட்சி அல்ல.
நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணா திமுகவுக்கு annamalai
சரி சரி, தமிழ்நாட்டுக்கு வர்றேன். பொள்ளாச்சியில நடந்த பெண்கள் வந்து அண்ணா வலிக்குதுண்ணா, அண்ணா விட்டுருங்கண்ணா என்று பெல்ட்டை கழட்டி அடிக்கிற போது அண்ணா விட்டுருங்கண்ணா என்று கதறுகிற வீடியோ சத்தம்லாம் வந்துச்சு. அன்னைக்கெல்லாம் annamalai என்ன செஞ்சாரு?
நீங்க கடந்த காலத்தை ஏன் சொல்லணும்? இன்னைக்கு என்ன நடந்தது? முக்கியமாக அண்ணா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உறவு மலர வாய்ப்பு இருக்கிறது,
அண்ணா திமுக வந்து சொல்லிடுச்சு, எந்த காலத்திலையும் உங்களோட கூட்டணி கிடையாதுடான்னு சொல்லிடுச்சு.
வாய்ப்பு இல்லை.
எதுக்காக வந்து அண்ணா திமுக பாஜகவை தூக்கி சுமக்க வேண்டும்? அதற்கான என்ன அவசியம் இருக்கிறது? காரணம் என்ன இருக்கு? ஒரு மாநில கட்சி எல்லா ஊரிலும் குருவி கூடு கட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட கொடி பறக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அதிமுக. ஆனா மாநகரங்கள்ல ஏதாவது ஒரு தெருவுல கொடி பறந்தா இன்னொரு தெருவுல கொடியவே பறக்காத ஒரு கட்சி வந்து ஒரு சிறிய கட்சி தான் பாஜக. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில, இந்திய அளவில் கூட தேசிய கட்சின்னு சொல்லிக்கலாம், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஒரு லெட்டர்பேடு கட்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்சி தான் பாஜக.
வளர்ந்துட்டு வருது. கடந்த தேர்தல் காமிச்சிருக்கு.
இந்த பொய்யை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்துல 35 தொகுதி ஜெயிச்சிருவோம்னு வெட்கமே இல்லாம தனியார் தொலைக்காட்சிகள்ல கருத்து கணிப்புங்கிற பேர்ல அவங்களுக்கு ஆதரவானவர்களை வைத்து அவங்க வெளியே விளம்பரப்படுத்தி கொண்டார்கள். ஆனா 35 கிடையாது, ஒரு தொகுதிக்கு வலிமை இருந்ததா? வாய்ப்பு இருந்ததா? annamalai ஜெயிக்க முடிஞ்சா? annamalai அரசியலே மாத்திரக்காக வந்துட்டாரு, அவர் தான் அடுத்து முதலமைச்சர். எல்லாம் எவ்வளவு பொய்கள், கட்டுக்கடங்காத பொய்கள்.
ஏன் பொய்ன்னு சொல்றீங்க? அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் annamalai இருக்கக்கூடாதா?
எந்த ஊர்ல? அதுதான் நான் கேட்கிறேன்.
தமிழ்நாட்டில் தான்
தமிழ்நாட்டில் எப்படி? இது அண்ணாவினுடைய ஊருங்க, பேரறிஞர் அண்ணாவினுடைய ஊர் இது, பெரியார் பூமி.
இருக்கட்டும்.
இங்க எப்படி annamalaiக்கு என்ன வேலை? annamalai இங்கு சவுக்கால் அடித்துக் கொள்ளலாம், வாழ்நாள் தற்காலிகமா நான் வந்து செருப்பு அணிய மாட்டேங்கிறாரு. வாழ்நாள் முழுக்க அவர் செருப்பே அணிய முடியாது. அவர் உண்மையா இருந்தா, அதுவும் பொய்யா இருக்க வாய்ப்பு இருக்கு, அவர் செருப்பே அணிய முடியாது. அதாவது ஏற்கனவே வந்து செருப்பு அணிய முடியாதவர்களுக்கு செருப்பு அணிவித்தது திராவிட இயக்கம். பொது வெளியில வந்து மேல் சட்டை இல்லாமல் நடந்தவர்களுக்கு சட்டை கொடுத்தது திராவிட இயக்கம். தோளிலே வந்து துண்டு போடுவதற்கான அதிகாரத்தை இடுப்பிலே கட்டியிருந்த துண்டை வந்து தோளிலே போடுவதற்கான கௌரவத்தை தந்த திராவிட இயக்கம். ஆனா ஐபிஎஸ் படிச்சவனை களக்கூத்தாடி ஆக்குனது தான் பாஜக. சங்கிகளுக்கும் திராவிட இயக்கத்துக்குமான வேறுபாடு என்னன்னா, நாங்கள் வந்து கௌரவத்தை தந்தோம். ஒரு மனிதனுக்கு சுயமரியாதையை வந்து திராவிட இயக்கம் தந்தது. அதுக்கு பதிலா நீ சாட்டையால் அடிச்சுக்க, செருப்பு போடாம இரு. நான் கேட்கிறேன், பக்தர்கள் பல பேர் இருக்காங்க, எனக்கு தெரியும். சபரிமலைக்கு மாலை போடுறான், தைப்பூசத்துக்கு போறான், பழனிக்கு பாத யாத்திரை போறான், அவன் செருப்பு போட மாட்டான், சபரிமலைக்கு போறான். அவன் அந்த பக்தர்கள்ட்ட அவர்கள் பின்பற்றக்கூடிய ஆன்மீக நெறியும் அரசியலும் ஒன்னா. யாராவது அரசியல்ல போய் நான் 48 நாள் விரதம் இருக்க போறேன், நான் செருப்பு போட மாட்டேன், இப்ப இது வந்து ஆன்மீகமா அது அரசியலா? நிறைய பேருக்கு தெரியும், வயக்காட்டுல வந்து விவசாயம் பண்றவங்க யாரும் களை எடுக்க போனாலோ உள்ள போனாலோ செருப்பு அணிந்து கொண்டு வயலுக்குள்ள இறங்க மாட்டாங்க. சில டிரைவர்கள் இருக்காங்க, தங்கள் வாகனம் ஓட்டுகிற போது டிரைவர்கள் வந்து செருப்பு காலால ஆக்சிலேட்டர் கூட மிதிக்க மாட்டான், அவன் செருப்பை கழட்டிட்டு போவான். இந்த ஊர்ல பக்தி வேற, தொழில் வேற, அரசியல் வேற, எல்லாருமே தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. இவர் என்ன பண்றாருன்னா, கடவுள் நம்பிக்கை உடையவர்களுடைய விஷயத்தை கொண்டு வந்து அரசியலுக்குள்ள கலக்கிறாரு. எப்படி இது ஒர்க் அவுட் ஆகும்? தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் சாமி கும்பிடுறது எப்படின்னு, இவனுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஓட்டு போடுறது எப்படின்னு அவனுக்கு தெரியும், யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு வந்து. அப்ப உங்களை சவுக்கால அடிக்க விட்டது இடத்த வந்து மக்கள் வச்சிருக்காங்க. ஒரு நாள் உங்களை திரும்பி பார்க்க மாட்டான்.
இல்ல, அது எதிர்கட்சியினர் சொல்றது, அவரை விமர்சகர்கள் சொல்றது, நான் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதை மறுக்க முடியாது.
ஒரு நாள் விளம்பர தாக்கத்தை ஒண்ணும் இல்ல. அன்புமணி ராமதாசும் சண்டை போட்டோன்னு அடுத்த நிமிஷம் சாட்டை அடிச்சதை எவனுமே பார்க்கலையே. அடுத்த நிமிடமே அவர் காணாம போயிட்டாரு. அப்ப அரசியல் அவருடைய இடம் என்ன?
சரி, நீங்க முக்கியமா என்ன சொன்னீங்க அப்படின்னா, அதிமுக கட்சி பாஜகவோட கூட்டணி அமைக்காது அப்படின்னு. ஆனா பொதுவாகவே அதிமுக பாஜக பாமக சேர்ந்தால் அடுத்த தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும் போடும் அப்படின்னு பொதுவாக ஒரு அனாலிசிஸ் சொல்லுது.
பாஜக அல்லாத திமுக கூட்டணியில் அல்லாத பாஜக அல்லாத எல்லா அரசியல் கட்சிகளும் அதிமுக தலைமையிலே ஒன்று கூடினால் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும். அந்த தாக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு யாருக்குன்னா இருக்குன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிறது.
அந்த செல்வாக்கு ஓரளவுக்கு இளைஞர்களுக்கு மத்தியில தமிழக வெற்றி கழகத்திற்கு கூட ஒரு தாக்கம் இருக்கிறது. ஆனா பாஜகவுக்கு என்ன இருக்கு? பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் அரசியலே கிடையாது.
வளர்ந்துட்டு வருது, மறுக்க முடியாது. நீங்க அந்த பெர்சன்டேஜ் வேணாலும் நீங்க டிஸ்பியூட் பண்ணலாம், அதுல நீங்க மாற்று கருத்து வைக்கலாம். தவிர பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டு வருகிறது. annamalai வந்த பிறகு இன்னும் வளர்ந்திருக்கிறது, மறுக்க முடியாது.
நீங்க ஆமா, நீங்க சொன்னது உண்மை. அது நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் உண்மை, இப்ப கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலோடு இல்ல நாடாளுமன்ற தேர்தலோடு அவர் சொன்ன வடிகட்டின பொய்கள் கெட்டிக்காரன் பொழுது 8 நாளைக்குன்னு சொல்லுவாங்க.
அது அடுத்த தேர்தல் தானே சொல்லணும், இப்ப சொல்றீங்க.
அந்த 8வது நாளாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து விட்டது. பாஜக வளரும் என்று பாஜக தொண்டர்களை நம்ப தயாரில்லை.
இல்ல, இது நீங்க விமர்சனம் பண்றீங்க.
இது ஒரு மூட நம்பிக்கை. இதை நான் சொல்லல.
இல்ல, நீங்க அப்படி சொல்றீங்க, நீங்க
தமிழ்நாட்டில் வந்து புதிய அரசியல் கட்சி, அதாவது பெரிய நிறுவனமயமாக்கப்பட்ட திமுக அதிமுக மாதிரி பெரிய அரசியல் கட்சிகள்ல புதிதாக வரக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து பெரிய வாய்ப்புகள் இல்லாம இருந்த ஒரு சூழல் இருந்தது. அந்த சூழல் காரணமாக எந்த கட்சிக்கு போறதுன்னு தெரியாம புதிய கட்சிகளுக்குள்ள போவது அப்படிங்கிறப்ப நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் பேர் போனாங்க. அதுல சில பேர் வாய்ப்பு கிடைக்காதவங்க என்ன பண்ணாங்கன்னா, மத்திய அரசு திட்டங்கள்லாம் இருக்கு, நமக்கு நிறைய நிதி ஆதாரம்லாம் கிடைக்கும், குறுக்கு வழியில சம்பாதிக்கலாம்னு சொன்ன கொஞ்சம் பேர் பாஜகவுக்கும் போனாங்க.
சுயநலம் அது
ஆமா, அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. நிறைய வந்து ஏதாவது ஒரு திட்டம் இருக்கு, விஸ்வகர்மா திட்டம் இருக்கு, அந்த திட்டம் இருக்கு, இந்த திட்டம் இருக்கு, அது வந்து வசூல் பண்ணி நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம், அரசாங்கம் இதெல்லாம் வருது, லோன் வருது, அது போய் ஆட்டையை போடலாங்கிறது கொஞ்சம் பேர் உள்ள போனாங்க. நான் இல்லைன்னு நான் சொல்லலை, யதார்த்தத்தை சொல்றேன். அது மாதிரி புதியவர்களுக்கான வாசல் திறப்பதற்கு இப்போ தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வந்துருச்சு. இளைஞர்கள் அங்கே போயிட்டாங்க கொஞ்சம் பேர். அந்த கட்சியில தலைவர் தான் ஆக்டிவா இல்லையே தவிர கட்சிக்காரன் ஆக்டிவா இருக்கான். அது வினோதமா இருக்கு. தலைவர் மட்டும் வந்து ஸ்லீப்பிங் மோடுல இருக்கிறாரு, கட்சிக்காரன் பூரா எல்லா இடத்துலையும் ஆக்டிவா இருக்கான். அவன் வந்து எல்லா போராட்டத்துக்கு ரெடியா இருக்கான், எல்லாத்துக்கும் தயாரா இருக்கான். தலைவர் மட்டும் தூங்கு மூஞ்சியா இருக்காரு அந்த கட்சியில. ஆனா கட்சியில தொண்டர்கள் இருக்கிறான், இளைஞர்கள் இருக்கான், பெருவாரியான கூட்டம் இருக்கு அவருக்கு. அதனால தமிழ்நாட்டு அரசியல் என்பது இனிமேல பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இது மாதிரி கட்சிகளுக்கு புதிய இளைஞர்களும் ஏற்கனவே பெரிய அளவுல வந்து ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, இதுதான் இவங்கெல்லாம் கூட்டணிக்கான சாத்தியத்தோடு இருக்கிறாங்க. வருகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனிமைப்படுத்தப்படும். மறுபடியும் என்ன செய்வாங்கன்னா, சொந்தமா காலேஜ் நடத்துறவங்க, யூனிவர்சிட்டி நடத்துறவங்க, பஸ் ஓட்டுறவங்களை எல்லாம் மிரட்டி, அந்த ஓனர்களை லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்கவங்க எல்லாம் மிரட்டி, ஏற்கனவே பெரம்பலூர்ல வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கிற பாரி வேந்தர் என்கிற பச்சைமுத்தை கூட்டிட்டு வந்து அதே தொகுதியில நிப்பாட்டி தோக்கடிக்கிறாங்களே, இதை விட பாஜக செஞ்ச சாதனை என்ன இருக்கு தமிழ்நாட்டில்?
சிறந்த
அந்த கட்சி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சு வளர்ந்துச்சுன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது முடியெல்லாம் வளருது, நகம்லாம் வளருது, அதெல்லாம் வளர்ச்சியில சேராது, அதை வெட்டி விட்டுருவாங்க. பாஜக தமிழ்நாட்டுல ஒரு தேவையில்லாம ஒரு நகை வளர்றது மாதிரி வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. திமுக அணிக்கு மாற்றாக நீங்க சொன்ன மாதிரி பாஜக, annamalai, seeman, Vijay, Edappadi Palaniswami எல்லோருமே ஒரு மாற்று சக்தியாக, திரு ஸ்டாலினுக்கு மாற்று சக்தியாக தன்னை முன்னிறுத்தித்தான் இருக்காங்க.
ஸ்டாலினுக்கு நிகராக annamalai வருவதற்கு இன்னும் 500 வருடம் பாஜக உழைக்கணும். குறைந்தபட்சம் 500 வருடம். நீங்கள் இருக்க மாட்டீங்க, நான் இருக்க மாட்டேன். எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. செப்பேடுகள்ல கல்வெட்டுல வேணா எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் 500 வருஷம் உழைக்கணும். அவ்வளவு பெரிய சமூக மாற்றத்திற்கு வேலை செஞ்ச இயக்கம் திராவிட இயக்கம். 75 ஆண்டு கால உழைப்புக்குரிய திமுகவையும் 52 ஆண்டு காலம் ஒரு அரை நூற்றாண்டை கடைந்திருக்கக்கூடிய அசுர உழைப்புக்குரிய இயக்கமாக இருக்கிற அதிமுகவுடையும் பாஜக என்கிற ஒரு சிறிய கட்சியை கொண்டு வந்து சிங்கத்தோட கொண்டு போய் சுண்டலியை வந்து சேர்த்து வச்சு பேசுறது மாதிரி இருக்கு பேசுறது. சுண்டலியுமே சிங்கத்து தலை மேல ஏறி அதுதான் சுண்டலி ஆப்ரேட், அதான் சிங்கத்தை ஆப்ரேட் பண்ண போதுன்ற மாதிரி இருக்கு. அதிமுக சிங்கங்க, சிலிர்க்கிற சிங்கம் அது. அது இப்போதைக்கு படுத்து கிடக்கலாம். வண்டலூர்ல ஒரு சிங்கத்தை சிறை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, அது சிங்கம் இல்லைன்னு ஆயிடாது, அது கர்ஜிக்கும். உள்ள தூக்கி ஒரு மாட்டை போடுவாங்க, தின்றும். அது கர்ஜிக்கும். அதுக்காக வந்து நீங்க சுண்டலியை கொண்டு வந்து அது அவன் அங்கங்கே ஓடுதுங்க, கரெக்டா அந்த பொந்துக்குள்ள ஓடுதுங்க. அதனால பாருங்க அடுத்து சிங்கத்தை அதுதாங்க காலி பண்ண போகுதுன்னு சொல்றது எவ்வளவு வேடிக்கையானது இதெல்லாம். சுண்டலியை சிங்கத்தை ஒப்பிடுவது எப்படி சரியா இருக்க முடியும்?
பாஜக பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னீங்க annamalai மாற்றப்பட போகிறார் அப்படின்னு. அவர் இல்ல, இன்னும் அவங்களுடைய நிர்வாக தேர்தல் நிறைய நடக்க போகுது.
ஆமா,
தமிழக பாஜக பொறுத்த வரைக்கும் annamalai தான் பாஸ், மறுக்க முடியுமா?
அத குஷ்பு ஒத்துக்கிறாங்களா?
ஏன் குஷ்மியை ஒத்துக்கணும்? அவங்க ஒருத்தர் ஏன் ஒத்துக்கணும்னு கேட்கிறேன்.
தமிழிசை சவுந்தரராஜன் ஒத்துக்கிறாங்களா? கேடி ராகவன் ஒத்துக்குவாரா?
ஏன் ஒத்துக்கணும்?
பொன் ராதாகிருஷ்ணன் ஒத்துக்கிறாரா?
அதான் ஏன் கேட்கிறேன்.
இவங்க யாருமே அவரை ஏற்றுக்கொள்ளலையே.
ஏத்துக்காம இருக்கட்டும், அவர் தான் தலைவர்.
அது எவ்வளவு காலத்துக்கு? தேசிய கட்சியில ஒருத்தர் நிரந்தர தலைவராக இருக்க முடியுமா?
சரி, மூணு வருஷம் பதவி, பிப்ரவரியில தேர்தல் நடக்க போது ஒருவேளை அவரை நியமிக்கப்படலாம், மாற்று கூட இருக்கலாம், மறுக்க முடியாது.
உங்களுக்கு தெரியாதுல்ல,
ஆனால் அவரே இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கு.
எப்படி இருக்க முடியும்?
ஏன் இருக்கக்கூடாது?
அவர் மீது பல்வேறு மோசடி புகார்கள் இருக்கிறது தமிழ்நாட்டுல.
இல்ல, அங்க ஒரு அரசு இல்ல, அரசியல் ரீதியாக பேசுவோம், அரசியல் ரீதியாக பேசுவோம். அரசியல் ரீதியாக அவர் செயல்பாடு இல்ல, அரசியல் ரீதியாக அவர் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறார், மறுக்க முடியுமா?
ஏங்க, மோசடி புகார்னா அரசியல் இல்லையா? அது என்ன பண்ணியிருக்காரு அரசியல் ரீதியா? அவர் செய்த சிறந்த செயல்கள் என்ன? அது இது வந்து மதுரைக்கு வந்து மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சு திறப்புவிழா நடத்திருக்காரா? டங்ஸ்டனை தடை செஞ்சதுக்கு உத்தரவாதம் வாங்கி கொடுத்துருக்கிறாரா? வெள்ள நிவாரணம் வாங்கி கொடுத்துருக்கிறாரா? அவர் செஞ்ச ஒரு அரிய பணி சொல்லுங்க பார்ப்போம். annamalai தமிழ்நாட்டுக்கு செய்த ஒரு நன்மை சொல்லுங்க. கேடி ராகவன் வீட்டுல கேமரா வச்சு சொல்லக்கூடாது, நன்மையை சொல்லுங்க பார்ப்போம். சொந்த கட்சிக்காரனுக்கு சூனியம் வைக்கிறவர் தாங்க annamalai. அவன் கட்சிக்காரனை கொந்தளிக்கிறான். நான் வெளியில இருக்கிறவன், நான் திராவிட இயக்க ஆதரவாளர், நான் நம்ப மாட்டேன். பாஜக காரனை சொல்ல சொல்லுங்க, annamalai மாதிரி ஒரு சிறந்த தலைவர் இது தமிழ்நாட்டில் யாருமே இல்லைன்னு தமிழிசை சவுந்தரராஜனை சொல்ல சொல்லுங்க, குஷ்புவை சொல்ல சொல்லுங்க, பொன் ராதாகிருஷ்ணனை சொல்ல சொல்லுங்க. நான் அரசியலே பேசணும்.
உட்கட்சியில எப்பவுமே பிரச்சனை இருக்க தான் செய்யும். உட்கட்சியில ஒரு தலைவர் வந்துட்டா அவருக்கு எதிரான,
ஏங்க, சொந்த கட்சிக்காரனாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மோசமான தலைமையை தமிழ்நாட்டு மக்கள் ஏங்க ஏற்றுக்கொள்ளணும்? தமிழ்நாட்டு மக்களுடைய தலைவிதி ஏங்க இதெல்லாம்? இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட தலைமையை வந்து ஏற்கணுங்கிற அவசியம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அப்போ விஜய் seeman தான் எதிர்கால அரசியலா?
விஜய் seemanலாம் வந்து என்னன்னா ஒரு குட்டி குட்டி அரசியல்வாதி, குறுநில மன்னர்கள்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் பேரரசு, இதெல்லாம் குறுநில மன்னர்கள்.
இந்த குறும்பு மன்னர்கள் அதிமுக மாதிரி ஒரு கட்சியோட சேர்ந்தா அது மிகப்பெரிய சவால் இருக்கும்.
ஆமா, ஒரு குறிப்பிடத்தக்க எம்எல்ஏக்களை பெறலாம். தனித்து நிற்காமல் நாம் தமிழர் கட்சி அதிமுகவில் சேர்ந்தா ஒரு 4-5 எம்எல்ஏ பெறலாம். தெருவுலேயே நின்று கத்துறதுக்கு பதிலாக சட்டமன்றத்தில் போய் கத்தலாம்.
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மக்கள் பிரதிநிதி ஆக அங்கே போய் சட்டப்பேரவையில் தன்னுடைய கருத்துக்களை சொல்ல போறாங்க.
அவ்வளவுதாங்க செய்ய முடியும். தான் வேல்முருகன் சொன்னார்ல, என்னால ஒன்றும் செய்ய முடியலங்கிறார்ல வேல்முருகன். அதுவும் நடக்கத்தானே செய்யுது. அதுதான் சேர்த்து சொல்றேன். வேற என்ன செய்ய முடியும் உங்களால? உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டான். நீங்க அதற்குரிய நம்பிக்கையை வளர்க்கவே இல்லை, அதுக்குரிய உழைப்பே இல்லைங்க. வெறுமனே வந்து சும்மா வந்து எக்ஸ் தளத்துல பதிவு போடுறது, சோசியல் மீடியாவுக்காக வந்து சவுக்கால் அடிச்சுக்கிறது, இது மாதிரி கோமாளித்தனம் பண்றவனையெல்லாம் மக்கள் ஒரு நாள் தலைவரை பார்க்கவே மாட்டான்.
அதிமுக, seeman, பாஜக எல்லாரும் சேர்ந்து ஒரு மாற்று முதலமைச்சர் வேட்பாளரை நிறுத்த வாய்ப்பு இருக்கா? சீமானை நிறுத்த
யார் இருக்கா மாற்று முதலமைச்சர் வேட்பாளர்? யார் இருக்கா? டிடிவி தினகரனா?
சார்
யார் இருக்கா? டிடிவி தினகரனா? யார் மாற்று வேட்பாளர்?
இல்ல, எடப்பாடியா இருக்கலாம், சீமான கூட இருக்கலாம்.
ஏங்க எடப்பாடி தாங்க முதல்வர் வேட்பாளர். எதுக்கு சீமானை கொண்டே அவங்க வந்து சேர்த்துக்கிறாங்க? seeman வந்து அதிமுகவுக்கு வந்து ஒவ்வொரு மேடையா போய் ஜெயலலிதா காலத்துல பிரச்சாரம் செஞ்சதுனால அதுக்கு வேண்டிய ஊதியத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்க முதலாளிங்க அவங்கெல்லாம். சீமானை முதலமைச்சராக்கிறதுக்கு அதிமுக நடத்துறாங்க. இல்ல seeman வந்து வளரணுங்கிறதுக்காகவா வந்து கட்சி நடத்திட்டு இருக்காங்க ஒருத்தரும்? யாருமே யாரையும் முதலமைச்சர் ஆக்க மாட்டாங்க. நேத்து முளைச்ச காலாங்கெல்லாம் முதலமைச்சர் ஆக முடியும்னா உண்மையிலேயே முதலமைச்சராக இருந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி 4.5 வருஷம். யாராவது மறுக்க முடியுமா? ops மறுக்க முடியுமா? சசிகலா மறுக்க முடியுமா? நான் தான் தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லலாம். ஆனா அவங்க முதலமைச்சராக இருக்காங்களா? சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்களா? நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்களா? நிழல் அரசியல், கொள்ளைப்புற அரசியலை தானே சசிகலா நடத்துனாங்க. டிடிவி தினகரன் 4.5 வருஷம் முதலமைச்சராக இருக்காரா? யாருக்காவது எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அடுத்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு எடப்பாடி தானே இருக்கு. எடப்பாடி தானே ரெட்டால இருக்கு, எடப்பாடி தானே கட்சி இருக்கு, ஒன்றிய செயலர் மாவட்ட செயலர் எவனா வெளியே போயிருக்கிறானா? எல்லாரும் அவர் கூட இருக்கான். உடனே அந்த கட்சி முடிஞ்சு போச்சு, அந்த கட்சி பாஜக போய் தான் நிக்கணும். ஏன் பாஜக போய் நிக்கணும்?
ஏன் சாத்தியம் இல்லையா?
கவுன்சிலருக்கு வழி இல்லாத கட்சிகளோட போய் எதுக்குங்க ஒரு மாபெரும் அரசியல் கட்சி கூட்டணி வைக்கணும்?
மாபெரும் அரசியல் கட்சி தோத்துக்கிட்டே இருக்க,
தோற்கட்டும், மறுபடியும் ஜெயிக்கலையா? எத்தனையோ முறை ஜெயிச்சிருக்காங்களே, எத்தனையோ முறை திமுக தோற்றுருக்கிறது, எத்தனையோ முறை தோற்று வந்து பாஜக கூட பல முறை தோற்றுருக்கிறது, ஜெயிக்கலையா அவங்களாம்? வாஜ்பாய் காலத்துல வந்து வெறும்
தோக்கடிக்க முடியாது. திமுக தோக்க முடியுமா? தோக்கடிக்க முடியுமா அதிமுக?
முயற்சி செய்யலாம், இரண்டாவது இடத்துக்கு வரலாம்.
இப்ப ரெண்டாவது இடத்துக்கு தான் இப்போ போட்டி.
இப்போதைக்கு இரண்டாவது இடத்துல இருக்காங்க, மீண்டும் இரண்டாவது இடத்துக்கு வரலாம். மீண்டும் வந்து திமுக ஆட்சியை அகற்றக்கூடிய அளவுக்கு வலிமை மிக்கவர்கள் யாருமே இல்லையே. சும்மா வந்து ஏதாவது சின்ன பிள்ளைய வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அதனால இவங்கெல்லாம் வந்து தம்பி ஓரமா போய் விளையாடுங்கிற இடத்துல திமுக இருக்கு.
அதிமுக, விஜய் கட்சி, தமிழக வெற்றி கழகம், பாமக, இவங்கெல்லாம்
நீங்க சொல்ற யாருமே ஒண்ணு சேர மாட்டாங்க. முதல்ல விஜய் வந்து அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், சீமானும் முதலமைச்சர் வேட்பாளர், யாருமே வர மாட்டாங்க. பாமக வாய்ப்பு இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் ஏடிஎம்கேவோட கூட்டணி செய்ய வாய்ப்பு இருக்கு.
இந்த ரெண்டு கட்சியில ஒரு கட்சி சேர்ந்துன்னா அதிமுக பலம் இருக்கும்.
பலம் பெறுமான்னு சொல்ல முடியல. கட்சி அங்கீகாரத்தை வந்து இழக்காமல் இருக்கணும், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எம்எல்ஏக்கள் வரணும், அவ்வளவுதான்.
யார் சொல்றீங்க?
ஏடிஎம்கே தான்
கட்சி அங்கீகாரத்தை இழக்க வாய்ப்பு இல்லை.
இழக்க வாய்ப்பு இல்லை, அதுக்கு போராடணுங்கிறேன் நான்.
இந்த ரெட்டையிலை தக்க வச்சுக்கிறத சொல்றீங்களா?
ரெட்டலை தக்க வச்சுக்கிறதுக்கு போராடணும், அவ்வளவுதான்.
பிரச்சனை இருக்குமா?
ஒருவேளை 2026 தோற்று போனதற்கு பின்பு அதிமுகவில் சிதறுண்டு இருக்கக்கூடிய சக்திகளை வேண்டுமானால் ஒருவேளை வந்து நிபந்தனையின் அடிப்படையில் ஒன்று சேர்க்கலாம்.
அது என்ன நிபந்தனை அடிப்படையில் என்ன?
அப்ப மறுபடியும் தலைமை பொறுப்பு கேட்காம எங்கள் இரண்டாம் கட்ட தலைவராக அடக்க ஒடுக்கமா இருங்க அப்படின்னு சொல்லி சேர்க்கலாம்.
இப்பவே தயாராக தான் இருக்காங்க. ops எல்லாம் eps தான் வேண்டாங்கிறாரு.
இல்லை வந்து அவங்க பாஜகவுக்கு வந்து ஒரு உளவு பார்ப்பவர்களாக உள்ளே வந்து விடுவார்களோ என்கிற அச்சத்திலே எடப்பாடி பழனிசாமி தள்ளி வைத்திருக்கிறார்.
உள்ள வந்தா உள்ள வைப்பாங்களா?
அவன் ஏற்கனவே ops தானே வந்து அதிமுகவை முதலில் உடைத்தவர். அவர் தானே அந்த தியானம் இருக்கிறேங்கிற பேர்ல அதிமுக இன்னைக்கு அடைந்திருக்கக்கூடிய அத்தனை சேதாரத்திற்குமே பொறுப்பாளி வந்து ops தானே. ops மட்டும் பாஜக பக்கம் சாயாமல் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்க மாட்டாரே, சசிகலாவுக்கு அப்படி ஒரு நெருக்கடியை வந்திருக்காது. அவர் தானே முதல்ல வந்து அந்த கோடாரி காம்பு எப்படி வந்து அந்த மரத்திலிருந்து உருவான கோடாரி காம்பு வந்து அந்த மரத்தையே வெட்டுகிறதோ அது போல அந்த கட்சிக்குள்ளேயே இருந்து ஒரு கோடாரி காம்பாக ops வந்து அந்த கட்சியை பிளந்ததில் அவர் தான் முக்கியமான ஒரு.
பாஜக சேர்த்து வைக்குமா மறுபடியும்?
பாஜக தான் அவர்களுக்கு இருக்க ஒரே தீமை. பாஜகவிடமிருந்து விடுதலை பெறாத வரைக்கும் ஓபிஎஸ்க்கு விமோசனம் கிடையாது. ops வந்து காவி வேட்டி கட்டிக்கிட்டு இப்போ ஒரு அறிவிக்கப்படாத பாஜக காரராக இருக்கிறார்.
இப்போ பாஜக சேர்த்து வைக்க வாய்ப்பு இருக்கா மறுபடியும்?
பாஜக ஒரு நாளும் சேர்த்து வைக்காது. பாஜக பிரித்து வைப்பதுதான் பாஜக.
சேர்த்து வைக்க முயற்சி செய்தாமே.
ஒரு நாளும் சேர்த்து வைக்க முயற்சி செய்யாது.
ஏன்னா அதிமுக பலமா இருக்குன்னு நினைக்கிறாங்க அடுத்த தேர்தல் முன்பாக.
வேற வழி நடக்க முடியாத சபல பிள்ளை தோள்களிலே சவாரி போவதற்கு, அதிமுகவினுடைய தோள்களிலே சவாரி போவதற்கு சபல பிள்ளையாக இருக்கிற பாஜகவிற்கு ஒரு வாய்ப்பு தேவைப்படுகிறது. வேற வழி
அதிமுகலே பல மூத்த தலைவர்கள் பாஜக விரும்புறாங்க.
அப்படி என்ற பொய்யை தொடர்ந்து பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். யாராவது ஒரு தலைவர் பகிரங்கமாக அப்படி சொல்லி இருக்கிறாரா?
இல்ல அவங்க
தேர்தல் கணக்கில் ஒருவேளை வெற்றி பெற்றிருக்கலாம்னு ஒரு அறிக்கை சொன்னாங்களே தவிர யாராவது பாஜக கூட்டணி வேண்டும் என்று பகிரங்கமாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது அறிக்கை விடுகிறார்களா? ஒன்றுமே இல்லை.
அறிக்கையெல்லாம் விட மாட்டாங்க, உள்ள பேசிக்கிறது தானே.
அப்படி யாருமே பேசல. அப்படிப்பட்ட ஒரு பொய்யை பாஜக தொடர்ந்து ஊடகங்களிலே பரப்பி வருகிறது.
இல்ல உள்ள நடக்கிறதானே வெளியே வரும்.
அப்படி எதுவுமே நடக்கல. நடந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி தலைமையை வீழ்த்தப்பட்டிருக்கும். அப்படி ஒரு சூழல் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி தலைமை வீழ்த்தப்பட்டிருக்கும். எடப்பாடி பழனிசாமி இன்னும் வலிமை மிக்க தலைவராக அதிமுகவில் நீடிப்பதற்கு காரணம் பாஜக இல்லாத கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கை தான் காரணம்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக இது Rajagambeeran மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.